சமூகம் வந்து ஒரு வெளிப்புற அழகை மெச்சிற ஒரு உலகத்தில் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
சார். ஆமாம்,
இதில் ஒரு விளம்பரம் கூட வரும், நீ குண்டா இருக்க பரவாயில்ல எதாவது சொல்லிட்டு உனக்கு பரு வந்துடணும் உடனே அந்த பொண்ணு பயந்துருவா. ஒரு பருவுக்கே அவ்வளோ பயப்படுவாங்க.
பயப்படும்,
பட் இது மாதிரி வெண்புள்ளி வந்துட்டால் இந்த இதுவுக்கு கேட்கவே வேணாம். ரெண்டு விஷயம் அதில் நடக்குது. இது எப்போ மறையும், இது பரவினே இருக்குமா, எந்த வித முடிவுக்கும் அவங்க வர முடியாது, எந்த ஒரு இதுவும். அதனால் பதட்டம், படபடப்பு, அவங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், அவங்க சுய மதிப்பீடு எல்லாமே குறைஞ்சின்னு வந்துடுது.
கவலை, எஸ்டிமே போயிடுது.
அதில் அதில் அவங்க வந்து மன உளைச்சலுக்குள்ளே போயிடுறாங்க.
கண்டிப்பாக
இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி குடும்பம் குடும்பம் வந்து படித்த குடும்பங்களில் வந்து ஒரு மாதிரி அதை டேக்கிள் பண்ணுறாங்க, அவங்களுக்கான அந்த இது இருக்கும்போது.
நான் அப்படி தான் டேக்கிள் பண்ணி வெளியில் வந்தேன். நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு எக்ஸ்போஷர் அந்த இதில் எனக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸ் வந்து chief justice Sathasivam, mister Chandru J, இவங்கெல்லாம் பார்த்து அவர் பெரிய ஜட்ஜு, பெரிய சீஃப் ஜஸ்டிஸ், அவங்கெல்லாம் பண்ணும்போது நமக்கு என்ன அப்படின்னு அவங்களுக்கும் வெண்புள்ளி இருந்தது.
அவங்களுக்கும் வெண்புள்ளி இருந்திருக்குது.
எனக்கு வந்து இனிஷியலாக வரும்போது நானும் இதே மாதிரியான கவலைக்கெல்லாம் ஆளாக்கப்பட்டேன். கிராஜுவலாக எங்கள் வீட்லேயே எல்லோரும் சப்போர்ட் சிஸ்டம், டாக்டர் வந்து டாக்டராக இருக்காங்க, நிறைய டாக்டர்ஸு, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசி நானுமே ரிசர்ச் பண்ணி நான் வெளியில் வந்தேன். இது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தேன்.
நீங்க நீங்க வந்து லாயர், அதனால நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், இருந்தாலும் என்னோட கிளைண்ட்ஸை சொல்லணும், ஒருத்தர் கூட இது வரைக்கும் they not wish but anything, they treat me like எப்பவும் போல இருக்கா மாதிரி.
ஆனா ஆ, அது you are lucky then.
They respect, எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
அதே மாதிரி சூழல்.
நான் யார், who I ஆம் அங்கிறதுக்காக தான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களே தவிர இந்த மாதிரி இருக்கிறதுனால
லைக் எந்த எந்த கல்வி பின்னணி, எந்த மாதிரியான மாவட்டம், கிராமமாக, இந்த பின்னணி வந்து மிகப்பெரிய ரோல் அதில் பண்ணுது மேடம்.
கண்டிப்பாக.